உங்களுடைய அமைச்சருக்கு ஜெட்டி என்று கூட சொல்ல தெரியவில்லை, யட்டி என்று நாங்கள் உள்ளாடைகளை உங்களுடைய அமைச்சர் வந்து எங்களுடைய மேடைகளில் சொல்லும் அளவுக்கு உங்களுடைய மானம் மரியாதை இறங்கி இருக்கிறது. தயவு செய்து இந்த நிலைமையிலாவது சற்று சிந்தியுங்கள். வடக்கு மாகாணத்துக்கு வாருங்கள். இப்போது தேர்தல் முடிந்திருக்கிறது.
இலங்கை தமிழரசு கட்சியை தமிழர்களின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெளியிலே கொண்டு வந்து ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சி. ஒரு காலமும் இலங்கை தமிழரசு கட்சி யாருக்கும் மதுவுக்கு மதுவை வாங்கி கொடுப்பதோ அல்லது மதுவுக்கான அனுமதிகளை பெறுவதோ அல்லது மதுசாலைகளை திறப்பதற்கோ சம்மதம் தெரிவித்த ஒரு கட்சியும் அல்ல, அதற்காக உடந்தையாக இருந்த கட்சியும் அல்ல.
காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் தமிழருடைய அடிப்படை பிரச்சனை சம்பந்தப்பட்ட விடயங்கள். இதுல வந்து தமிழ் தலைவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் ஒரு தலைபட்சமாக நீங்கள் இதை செய்தீர்களாக இருந்தால் நீங்கள் திரும்ப வந்து வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், நான் கூடுதலாக சொல்றேன் தமிழ் பேசும் மக்கள் என்று, இந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கும் இடையிலே வரக்கூடிய நல்லிணக்கத்துக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இதை பார்க்க வேண்டும்.
ஆனால் அண்மையில் நீங்கள் பார்த்தால் தெரியும், தேர்தல் நேரங்களில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்ற பஸ் ஸ்டாண்டை போய் கீறி கொண்டிருப்பார். அதை ஒரு விளக்கமாத்தை வைத்து துடைத்துக் கொண்டிருப்பார். அது அல்ல அபிவிருத்தி. நீங்கள் 150 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வைத்திருக்கின்ற போது 159 நாங்கள் தமிழர்களாக உங்களை எவ்வாறு வரவேற்றோம்? உங்களை வடக்கு மாகாணம் எவ்வளவு ஒரு ஆசையாக வரவேற்பது. உங்களுடைய வடக்கு மாகாண உங்களுடைய உரையை என்னுடைய உரையிலே வடக்கு மாகாண பட்ஜெட் என்று சொல்லும் அளவுக்கு உங்களிலே எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. நாங்கள் தமிழர்கள் இலகுவாக உங்களை நம்பிவிடுவோம். அதைத்தான் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்கள் செய்தார்கள். ஆனால் இந்த 7 மாதங்களிலே நீங்கள் வடக்கு கிழக்கிலே செய்த அபிவிருத்தியை சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்தார், எலெக்ஷன் நேரம் உங்களுடைய ஜனாதிபதி வந்தார், பிரதமர் வந்தார், எல்லாரும் வந்தார்கள். கோயில் திருவிழாக்கள் போல் பெரிய பிரச்சார மேடைகள் நடத்தப்பட்டது. நாங்கள் எதிர்பார்த்தோம் அரசியலையும் தாண்டி தமிழ் மக்களுக்குரிய ஒரு விடிவை நீங்கள் செய்வீர்கள் என்று. ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் இப்போது முற்றாக உங்களுடைய அரசாங்கத்தை எதிர்க்கிறார்கள். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று, ஒரு தமிழனாக இருந்த எனது குரலை நீங்கள் 8 நாட்கள் தொடர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக முறுத்தி வைத்தீர்கள். ஆனால் அது என்னுடைய தனிப்பட்ட விடயம். ஆனால் அதையும் தாண்டி இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு சிறிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சி வந்து இப்போ 80,000 வாக்குகளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் விழுந்திருக்கிறது என்றால் அதிலே ஒரு சிறு அளவிலே நான் அவருக்கு கொடுத்த ஆதரவு, நான் சொல்லியிருக்கிறேன் எனக்கு அரசியல் இல்லை, ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள் என்று நான் சொன்னதால் ஒரு சிறு அளவென்று வைத்துக் கொள்வோம். நான் பெருசாக கதைக்கவில்லை. என்னிடம் இருந்த வாக்கு வங்கி 27,000. ஏன் நான் என்பிபிக்கு அந்த ஆதரவை கொடுக்காமல் இன்னொரு தமிழ் கட்சியை கொடுக்கிறேன் என்றால் நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள். வடக்கு மாகாணத்தில்
Honorable member, you have one more minute.
இருக்கிற பஸ்களை எடுத்து பாருங்கள். உங்களுடைய அமைச்சருக்கு ஜெட்டி என்று கூட சொல்ல தெரியவில்லை, யட்டி என்று நாங்கள் உள்ளாடைகளை உங்களுடைய அமைச்சர் வந்து எங்களுடைய மேடைகளில் சொல்லும் அளவுக்கு உங்களுடைய மானம் மரியாதை இறங்கி இருக்கிறது. தயவு செய்து இந்த நிலைமையிலாவது சற்று சிந்தியுங்கள். வடக்கு மாகாணத்துக்கு வாருங்கள். இப்போது தேர்தல் முடிந்திருக்கிறது, வாருங்கள். எங்களுடைய நிலங்கள் எவ்வாறு இருக்கின்றதை பாருங்கள். எங்களுடைய பாதைகள் 5000 மில்லியன் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அவற்றை நாங்கள் டிசிசி மீட்டிங்கிலே அடிபட்டு எடுக்கும் போது தயவு செய்து உதவி செய்யுங்கள். ஆனால் ஹொனரபிள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கொண்டு வந்த இந்த பாராளுமன்ற சிறப்பு பிரேரணையை நான் உண்மையாகவே ஆமோதிக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். ஆனால் உங்களை நாங்கள் இப்போது நம்பிக்கை இழந்து போயிருக்கிறோம் என்பதுதான் ஒரு தெளிவான உண்மை. இந்த நம்பிக்கையின்மையை நீங்கள் இந்த 7 மாதத்திலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேரும், அதை தவிர அமைச்சரும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மீண்டும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேண்டுமாக இருந்தால் உண்மையை கதையுங்கள், பொதுமக்களுக்கு உண்மையை கதையுங்கள். உங்களிடம் காசு இருக்கின்றால் இருக்கென்று சொல்லுங்கள், உங்களோட காசு இருக்கின்றால் இல்லை இருக்கென்று சொல்லுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள்.
Honorable member, your time is up.
உண்மையை கதைத்ததால் தான் இன்றும் துணிந்து கதைத்ததால் பாராளுமன்றத்தில் இருக்கிறேன். உங்களுடைய இந்த சிறப்பு பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன், மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நாட்டுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்துக்கு நான் ஒரு பதிலீடு செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. நடந்து முடிந்த ஊராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலே இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பை வழங்கி பணத்தை வழங்கித்தான் இந்த தேர்தலிலே வென்றதாக பிமல் ரத்நாயக்கா அவர்கள் நேற்று ஒரு பதிவை இந்த உயர்ந்த சபையிலே மேற்கொண்டிருந்தார். அவருடைய இந்த பதிவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் அந்த பதிவை மீளப்பெற வேண்டும். உண்மையாக ஒரு நியாயமான ஜனநாயகவாதியாக இருந்தால் அவர் அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சியற்ற இனவாதமற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டிலே அவர் செய்ய விரும்புகிறார் என்றால், இனங்களை மதிக்கிறார் என்றால் தன்னுடைய அந்த கருத்தை அவர் மீளப்பெற வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக 1940களில் கௌரவ பிரதி சபாநாயகர்களே உங்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய தேசிய தந்தை செல்வநாயகம் அவர்களால் உருவாக்கப்பட்டு 2004ஆம் ஆண்டுகளில் மீண்டும் 27 வருடங்கள் கிடப்பில் இருந்த இலங்கை தமிழரசு கட்சியை தமிழர்களின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெளியிலே கொண்டு வந்து ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சி. ஒரு காலமும் இலங்கை தமிழரசு கட்சி யாருக்கும் மதுவுக்கு மதுவை வாங்கி கொடுப்பதோ அல்லது மதுவுக்கான அனுமதிகளை பெறுவதோ அல்லது மதுசாலைகளை திறப்பதற்கோ சம்மதம் தெரிவித்த ஒரு கட்சியும் அல்ல, அதற்காக உடந்தையாக இருந்த கட்சியும் அல்ல. அதே போல நாங்கள் பணம் வழங்கி ஒரு காலமும் வாக்கு பெற்றவர்கள் அல்ல. ஒரு தேசிய இனத்தினுடைய, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளத்தை, அவர்களுடைய இருப்பை, அவர்கள் இந்த மண்ணிலே வாழ வேண்டியதற்கான வாழ்க்கை முறையை, இழந்து போன இறமையை மீட்பதற்காக போராடுகின்ற ஒரு தனித்துவமான இனத்தினுடைய ஒரு விடுதலை இயக்கம்தான் இலங்கை தமிழரசு கட்சி. ஆகவே பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு இனம் சார்ந்தவர், இந்த நாட்டிலே Sinhala
Honorable Sritharan, could you make your speech with regard to the private member's motion, please?
okay. ஆகவே இந்த விடயத்தை நீங்கள் தயவு செய்து கவனத்திலே கொண்டு தயவு செய்து இந்த விடயங்கள் சரியான முறையில் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமைகள் கவனிக்கப்பட வேண்டும், அணுகப்பட வேண்டும் என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன்.
With regard to the topic at hand.
பொறுப்போடு எங்களுடைய கட்சி சார்பாக, எங்களுடைய கட்சி அப்படியான கசிப்போ பணமோ வழங்குகின்ற கட்சி அல்ல என்பதை மீண்டும் பதிவு செய்கின்றேன்.
இந்த காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் முற்று முழுதாக தமிழருடைய இன பிரச்சனையோட அடிப்படை காரணம் என்றது விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாது சொல்றீங்களோ? அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த தமிழர்களுடைய காணி சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு நியாயம் இல்லாத வகையிலே ஒரு கெசட் மூலமாக 3 மாச காலாவசத்தை வழங்கி அவர்கள் இதை உறுதிப்படுத்தாவிட்டால் அது அரசு காணியாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று சொல்வது திட்டமிட்ட வகையில வந்து அந்த காணிகள், அந்த மக்களுடைய காணிகள் அனைத்துமே வந்து தாங்கள் பறிச்சு, சட்டவிரோதமாக பறிச்சு, இயற்கை நீதிக்கு முரணாக பறிச்சு அந்த காணிகள் அனைத்தையும் வந்து குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்று நான் பொறுப்போடு கூறுகின்றேன். குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்றதுதான் உண்மை. இது வந்து ஒரு இந்த அரசாங்கம் விஷயம் முழங்காமல் ஒரு தவறாக அவசரப்பட்டு செய்கிற ஒரு விஷயம் அல்ல. நான் இதுக்கு முதலும் பல தடவைகள் இந்த பாராளுமன்றத்திலையும் வெளியிலேயும் சுட்டிக்காட்டி வருகிறேன். இன்றைக்கு வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இராணுவம் மற்றது முப்படைகள் முழுக்க முழுக்க அங்கே வாழுகின்ற தமிழ் மக்களை எதிரி என்ற கண்ணோட்டத்திலே தான் அவர்களை பார்க்கிறார்கள். அந்த வகையிலே இந்த அரசாங்கமும் மட்டுமில்லை, இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் அந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளை அவர்கள் அங்கீகரிக்க தயார் இல்லை என்றால் அந்த மக்கள் எதிர்காலத்திலேயும் ஒரு 30 வருஷமா ஆயுத ரீதியாக போராடி அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட எதிர்காலத்திலேயும் அந்த மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்க தயார் இல்லை என்றால் அந்த மக்கள் திரும்பவும் சில வேளையில வந்து போராடுவதற்கு முயற்சிக்கலாம் என்ற காரணத்தினாலே, அந்த பயத்தாலே திட்டமிட்ட வகையில வந்து இந்த கரையோர பிரதேச அனைத்தையும் தமிழர் தாய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய கரையோர பிரதேசம் முழுவதையும் சுவீகரிக்கிறதுக்கான திட்டம் தான் நடக்கிறது. அது எந்த அடிப்படையில் என்றால் முதல் போர்க்காலத்திலே அந்த மக்களுக்கு கடத்தொழில் செய்ய முடியாத ஒரு நிலைமையை ஏற்படுத்தி முற்று முழுதாக ஒரு பொருளாதார தடை, கடத்தொழில் தடை 30 வருஷங்களுக்கு மேலாக மேற்கொண்டு அந்த மக்கள் முழுமையாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிற அளவுக்கு, தங்களுடைய வாழ்க்கை நடத்த முடியாத அளவுக்கு ஏழை தன்மைக்கு அவர்களை இறக்கிறார்கள். அந்த வகையில அந்த மக்கள் இந்த மண்ணில வாழ முடியாதுன்னு சொல்லி வெளியேறுறார்கள். அந்த மக்கள் தான் இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளை போய் சென்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த சுவீகரிப்பு திட்டமிட்ட வகையில அவர்களுடைய பொருளாதாரத்தை அழிப்பதின் ஊடாக நீங்கள் ஏற்கனவே போர்க்காலத்திலே செய்தீர்கள். இதுதான் மிச்சம். இன்றைக்கு நீங்கள் நடத்த போறது இதுதான் மிச்சம். அந்த மக்களுடைய நிரந்தரமாக தங்களுடைய உரிமைகளை, தங்களுடைய காணிக்குரிய மண்ணுக்குரிய அந்த அடையாளங்களை இல்லாமல் செய்து அவர்கள் பறிக்க போற ஒரு வேலை திட்டம் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தால செய்து. யார் இந்த அரசாங்கம்? இதுக்கு முதலில் இருந்த ஆட்சியில இருந்தவர்கள் அனைவரும் சிங்கள கட்சிகள் அனைத்தும் தமிழர்களுக்கு எதிராக ஒரு இனவாதத்தை கேட்கிறவர்கள், அவர்கள் பிழையானவர்கள், தாங்கள் தான் புனிதவானவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இந்த அநியாயத்தை செய்ய போகிறார்கள் என்றதை நான் பொறுப்போடு சொல்றேன். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இது வெறுமனே வந்து தமிழர்களை குறிவைக்கிற ஒரு விஷயம் மட்டுமல்ல, இது திட்டமிட்ட வகையிலே வந்து தமிழ் பேசும் மக்களை குறிவைக்கிற ஒரு விஷயமாக மாறும். நீங்கள் வேண்டுமென்றால் எழுதி வையுங்கள். இது இன்றைக்கு வடமாகாணத்தை குறிவைக்கிற ஒரு விஷயம், இது கிழக்கு மாகாணத்துக்கும் போகும். ஏன் இது நடக்குது என்றால், ஒன்றில் இந்த அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இல்லை. இந்த இராணுவத்துடைய தமிழ் விரோத செயல்பாடுகளை நிப்பாட்டுவதற்கு இவர்களை தடுத்து முற்று முழுதாக இந்த இராணுவத்துடைய மனோநிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு இவர்களால் இயலாது. அல்லது இவர்கள் அதுக்கு முழுமையாக, அல்லது இவர்களும் இந்த அரசாங்கமும் இந்த இராணுவத்துடைய மிக மோசமான இனவாத செயல்பாடுகளுக்கு துணை போகின்ற வகையில் முற்று முழுதாக உடந்தையாக அவர்கள் செயல்படுறதாக மட்டும்தான் நாங்கள் இதை பார்க்கலாம்.
Honorable Gajendra Ponnambalam, you have 2 more minutes.
ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த அரசாங்கம் இந்த தேர்தலிலே வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே சந்திச்சிருக்கின்ற பாரிய பின்னடைவை சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தெளிவான செய்தியை இந்த அரசாங்கம் இன்றைக்காவது விளங்கி கொண்டு இந்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் தமிழருடைய அடிப்படை பிரச்சனை சம்பந்தப்பட்ட விடயங்கள். இதிலே வந்து தமிழ் தலைவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் ஒரு தலைபட்சமாக நீங்கள் இதை செய்தீர்களாக இருந்தால் நீங்கள் திரும்ப வந்து வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், நான் கூடுதலாக சொல்றேன் தமிழ் பேசும் மக்கள் என்று, இந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கும் இடையிலே வரக்கூடிய நல்லிணக்கத்துக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். நீங்கள் இதை வாபஸ் பெறாட்டி நீங்கள் அந்த மக்களுக்கும் தெற்கில வாழுகின்ற சிங்கள மக்களுக்கும் வரக்கூடிய நல்லிணக்கத்துக்குரிய வாய்ப்புகளே முற்றுமுழுதாக இருக்கின்ற வகையில் தான் நீங்கள் இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறீர்கள் என்பதை நான் இன்றைக்கு எச்சரிக்க விரும்புகின்றேன். தயவு செய்து இதை நீங்கள் ஒரு சின்ன விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீங்கள். காணி என்றது ஒரு இனத்துடைய ஒரு மனுஷருடைய அடிப்படை தேவை. நீங்கள் அதில் கைவிக்கிறீர்களா இருந்தால் நீங்கள் முற்று முழுதாக ஒட்டுமொத்த தமிழினத்தையும் வந்து நீங்கள் எதிரியாக்க போறீர்கள் என்பதையும் நான் திட்டவட்டமாக சொல்ல விரும்புகின்றேன்.
Honorable Gajendra Ponnambalam, your time is up.
தயவு செய்து இந்த அரசாங்கம் அந்த வர்த்தமானியை உடனடியாக வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
Honorable Vasantha Samarasinghe.